என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சாதி மறுப்பு திருமணத்தால் ஏற்படும் ஆணவ படுகொலைகளை கண்டித்தும் எழுச்சி தமிழருக்கு இசட் பாதுகாப்பு வழங்க வேண்டும், வத்தலகுண்டு பேருந்து நிலையம் மற்றும் முக்கிய சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காளியம்மன் கோவிலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வத்தலகுண்டு ஒன்றிய துணை செயலாளர் மூர்த்தி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் அரசு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணை செயலாளர் உலக நம்பி, ஊடக மைய மாநில துணை செயலாளர் ரெங்கராஜன், மண்டல துணை செயலாளர் அன்பரசு, வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் குணசேகரன், ஓவியர் அணி மாநில துணை செயலாளர் தமிழ் முரசு, ஒன்றிய பொருளாளர் திராவிடன், வணிகர் அணி மாநில துணை அமைப்பாளர் ராமலிங்கம், ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர்கள் மதுரை வீரன், காட்டுராஜா, ஒன்றிய அமைப்பாளர் மைக்கேல், பேரூர் துணை செயலாளர் ராஜா, கட்சி ஊடக மைய மாவட்ட பொருளாளர் ராஜவளவன், முகாம் செயலாளர் மாயா, அலாவுதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கர்நாடக மாநிலம் பெங்களூரு தொகுதி சர்வந்த நகரா தொகுதி காய்ச்சரக நல்லி கிராமத்தில் வசிக்கும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மக்களுக்கு சாலை வசதி, கழிவறை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கர்நாடக மாநில தலைவர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவிந்தராஜ், மோசஸ், தேவராஜ் நாயுடு, ஏசு வல்லவன், வடிவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ரோசனை பகுதியைச் சேர்ந்த ரசூல் அவரது நண்பர்களுடன் கடந்த 7ஆம் தேதி இரவு திண்டிவனம் புறவழிச்சாலையில் உள்ள தேநீர் கடையில் தேநீர் குடிக்க இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது தீர்த்தகுளம் மேம்பாலம் அருகே சென்ற நிலையில் தீர்த்தகுளம் பகுதியில் வசிக்கும் மற்ற சமூகத்தை சேர்ந்த மோகன், குமரன், ஏழுமலை, சஞ்சய், ஆனந்த், சூர்யா, ஜீவா ஆகியோர் கூட்டாக சேர்ந்து ரசூல் மற்றும் அவரது நண்பர்களை வழிமறித்து சாதி பெயரை சொல்லி திட்டியும் கடுமையாக தாக்கி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக திண்டிவனம் நகர காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்த நிலையில் புகார் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி விசிக விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் திண்டிவனம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முற்பட்டபோது காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் உறுதியளித்ததால் முற்றுகை போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இந்நிலையில் விசிக திண்டிவனம் நகர செயலாளர் இமயன், மாநில துணை செயலாளர் வடிவேல், ஓவியர் பாலு, மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் இளஞ்சேரன், மயிலம் ஒன்றிய செயலாளர் கார்மேகம் விஸ்வதாஸ், வழக்கறிஞர் பிருந்தா மகா அருள், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் பேந்தர் பழனி, வழக்கறிஞர் அருள் சரவணன், வழக்கறிஞர் மகா கதிர், செல்வ பிரபாகரன், சக்திவேல், வழக்கறிஞர் பீட்டர் சிட்டி அபி, தொகுதி துணை செயலாளர் புரட்சி கண்ணன், தளபதி ஜாகிர், வழக்கறிஞர் சுரேஷ், வழக்கறிஞர் சதீஷ், வழக்கறிஞர் கார்த்திக், வெங்கடேசன், அன்பு thiruma உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்னுடைய பெயர் திலீபன். நான் வழக்கறிஞராக பணி செய்து வருகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருகிறேன். நேற்று இரவு 9:30 மணி அளவில் ரோஷனை பகுதியைச் சார்ந்த ரசூல் அவருடைய நண்பர்களுடன் உணவருந்துவதற்காக ஓட்டலுக்கு செல்கிறார். அவர் ஓட்டி வரக்கூடிய வாகனம் புல்லட் என்பதால் அது சவுண்டு ஒரு வித்தியாசமாக கேட்கும். அந்த தீர்த்தகுள பகுதியை கடக்கும் பொழுது அங்கே பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருந்த ஒரு 15க்கும் மேற்பட்ட நபர்கள் அவர் அந்த இடத்தை கடந்து சென்ற பிறகு மேம்பாலத்தின் மேலே போய் இன்னொரு வாகனத்தை குறுக்கே விட்டு மடக்கி அவர்கள் கீழே விழுகிறார்கள். நீ எப்படி இந்த வழியிலே இவ்வளவு பெரிய வாகனத்தை ஓட்டி கொண்டு வருவாய், நீ எந்த பகுதியை சார்ந்தவன் என்று கேட்டு அங்கே வன்கொடுமை செய்கிறார்கள். அவருடன் இருந்த 15க்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த நபர்களை என்ன ஏது என்று கேட்காமல் சராமரியாக தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த சம்பவம் முதல் சம்பவம் அல்ல. ஏற்கனவே ஒரு முறை இரண்டு தம்பிகளை அழைத்து கத்தியாலே கிழித்திருக்கிற கூடிய நபர் அந்த குற்றத்திலே ஈடுபட்டிருக்கிறார். இதற்கு முன்பும் இதேபோல் 2 முறை அந்த வழியிலே வாகனத்தில் சென்றதனால் அவர்களை மடக்கி இந்த வழி ஏன் வருகிறாய் என்று கேட்டு அடித்து ஒரு புகார் FIR ஆக SC/ST வழக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு மனு சமரசம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி 4 வழக்கிலும் அந்த நபர்கள் தான் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இதை காவல்துறை தொடர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு வருகிறது. திண்டிவனத்திலே காலையில் வந்து புகார் கொடுக்கும் பொழுது முதலிலே புகாரை வாங்க மறுத்த காவல் உதவி ஆய்வாளர் பிறகு புகாரை பெற்றுக்கொள்கிறார். SC/ST வழக்கை பதிவு செய்ய முடியாது என்று மறுக்கிறார். அவன் எந்த பகுதியை சார்ந்தவன் என்று கேட்டுதான் தாக்குகிறான். இது எப்படி இதிலே வழக்கு பதிவு செய்ய முடியாது என்று கேட்ட பிறகு அந்த புகாரை வழங்குகிறார். நாங்கள் கேட்டதற்கு நான் நேர்மையானவன் தான், சரியாகத்தான் வழக்கை பதிவு செய்வேன் என்று கூறுகிறார். 3 நபர்களிடத்திலே அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் பெற்றிருக்கிறார். அதை வீடியோவாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு நபர் பேசியதை மட்டும் அவர் எங்களிடத்திலே காட்டுகிறார். 2 நபர்கள் அங்கே என்ன நடந்தது என்று தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஒரு நபரிடத்திலே 4-5 முறை வந்து அவர் கேள்வியை எழுப்புகிறார். எந்த இடத்திலும் அவர் உன்னை சாதி ரீதியாக தாக்குதல் நடத்தினார்களா என்ற கேள்வியை அவர் அவரிடத்திலே எழுப்பவே இல்லை. எங்கே அடித்தார்கள், எதற்கு அடித்தார்கள் என்ற அந்த கேள்வியை தான் எழுப்புகிறார். மேலும் அவர்களிடத்திலும் சும்மா வாகனம் ஓட்டி சென்றவர்களிடத்திலும் புகாரை பெற்றுக்கொண்டு அதன் மீதும் இங்கே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முற்றுகை போராட்டம் என்று அறிவிப்பு செய்திருந்தோம். நம்முடைய காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் 2 நாள் வேறு பணிக்கு சென்றிருப்பதால் உடனடியாக வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். அவர்களை நாங்கள் கண்காணித்து வருகிறோம். கைது நடவடிக்கை இருக்கும், நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் இவர்கள் மீது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை எழவில்லை. இருந்தாலும் இவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே 2 நாட்கள் அவர்களுக்கு நாங்கள் கைதுக்கான அவகாசத்தை வந்து கொடுக்கிறோம். அப்படி இல்லை என்றால் இதை மிகப்பெரிய போராட்டமாக நடத்துவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை இந்த பகுதியை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். தொடர் குற்றத்திலே ஈடுபடுகின்ற அந்த நபர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழும் நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே அங்கு மட்டும்தான் சாதிய கொடுமை தொடர்ந்து நடைபெறுகிறது. அதுவும் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அதை செய்து வருகிறார்கள். இதை காவல்துறையை கருத்திலே வைத்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும். இது ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மோகன், குமரன், ஏழுமலை, சஞ்சய், ஆனந்த், சூர்யா, ஜீவா உள்ளிட்ட நபர்கள் ஆகும். மோகன் என்பவர்தான் தொடர்ந்து இந்த பிரச்சனையில அணி சேர்த்து இதை ஊக்குவித்து வருகிறார். அவர் மீது ஏற்கனவே 2 SC/ST வழக்குகள் இருக்கிறது. ஒரு வழக்கிலே சமாதானம் செய்யப்பட்டிருக்கிறது. இதோடு சேர்ந்தால் 3 வழக்கு. தொடர்ந்து அந்த தீர்த்தக்குள பகுதியிலே பதட்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார்கள். அங்கே சாதிய ரீதியான மனநிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் காவல்துறை கண்காணித்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசை பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தீவிர நடைமுறைப்படுத்துவதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. கட்டி முடிக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை உடனடியாக திறப்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மண்டல துணை செயலாளர் சித்தை, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், மாவட்ட பொறுப்பாளர் வெற்றி செல்வி, மாவட்ட அமைப்பாளர் புதிய வளவன், செங்கோட்டை ஒன்றிய செயலாளர் ரமேஷ், வடகரை பேரூர் செயலாளர் பால், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ரீகன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் கூட்ட அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் சார்பில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி ரா மதியழகன் தலைமையில் நடைபெற்ற அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும். வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான BLO 2 வாக்குச்சாவடி முகவர்களை தேர்வு செய்து படிவம் ஒப்படைத்தல் செய்ய வேண்டும். கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் வெண்கல சிலை வைக்க எதிர்ப்பு தெரிவிக்கும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அழகுவேல் அவரின் கணவர் அதிமுக நகர செயலாளர் பாபு ஆகியோரை கண்டித்து வருகின்ற 17ஆம் தேதி கள்ளக்குறிச்சி அம்பேத்கர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன், மாவட்ட துணை செயலாளர் ஆசிரியர் ராமமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் கலையழகன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தமிழழகன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ராணி, தொழிலாளர் மாவட்ட அமைப்பாளர் வேலுமணி, நகர நிர்வாகிகள் பச்சாப்பிள்ளை, MGR, Iniyan, Seenu, சாரங்கன், மனோஜ், ராணி சீனு, ஆட்டோ ஏழுமலை, ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், சின்னத்துரை சேகர், சக்திவேல், பழனிசாமி, சுந்தரராஜ், ஒன்றிய துணை செயலாளர் மாதேஸ் வலவன், மாநில துணை நிலைய நிர்வாகிகள் வழக்கறிஞர் சாவி முருகவேல், பவளக்குடி கருப்புத்துறை, கூத்துக்குடி பாலு மற்றும் வழிநடத்தும் சிறுத்தைகள் தலித் ஏழுமலை, தனசேகர், எரஞ்சி மோகன், வேங்கைவாடி ஆதி மோகன்லால், ராஜாராம், ஆட்டோ ஏழுமலை, தங்கராசு, கோதண்டராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.